குழந்தை வரம் வேண்டி வந்த பக்தனுக்கு முருகன் நிகழ்த்திய அதிசயத்தை பத்தி இன்னைக்கு பார்க்கலாம். முன்னொரு காலத்துல பழனி மலையில சாதுசாமி அப்படிங்கிற ஒரு முருகர் பக்தன் இருந்தாங்க. அவங்க தினமும் முருகனை தரிசனம் பண்ணிட்டு வந்ததுக்கு அப்புறம் அழுவாராம். ஏன் அழுகிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, இனிமே நான் முருகனை நாளைக்கு தானே தரிசனம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாராம். அந்த அளவுக்கு தீவிரமான முருகன் பக்தனா இருந்தாங்க. ஒரு நாள் பழனி மலையோட கோவிலின் நிர்வாகியான முருகேசன் என்பவர் இந்த சாதுசாமி கிட்ட போய், சாமி என்கிட்ட நிறைய பணம் செல்வம் எல்லாமே இருக்கு, ஆனா பல ஆண்டுகளா எங்களுக்கு குழந்தையே இல்லை, என்ன பண்றது அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். அதுக்கு அந்த சாது சாமி, இந்த பழனி மலையே நிரம்பி வழியிற அளவுக்கு முருகனுக்கு பால் அபிஷேகம் செய் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்களாம். உடனே முருகேசனும் எந்த யோசனையும் இல்லாம பல ஊர்கள்ல இருந்து பாலை தர வச்சாங்களாம். பழனி மலையே நிரம்பி வழியிற அளவுக்கு முருகனுக்கு பால் அபிஷேகம் செஞ்சாங்களாம். இப்படி செஞ்சு கொஞ்ச நாள்லயே முருகேசனோட மனைவி கர்ப்பமானாங்களாம். இதுல அதிசயம் என்னன்னா, முருகனை போலவே ரெட்ட குழந்தைகள், அதுவும் ஆண் குழந்தையா பிறந்துச்சான். ரொம்பவே சந்தோஷம் அடைஞ்ச முருகேசன் பழனி மலையில அந்த சாது சாமி கிட்ட போய், சாமி முருகன் கிட்ட நான் ஒண்ணுதான் கேட்டேன், ஆனா முருகன் எனக்கு ரெண்டா கொடுத்துட்டாங்க, நான் முருகனுக்கு ஏதாவது செய்யணும், என்ன பண்றது அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். அதுக்கு சாது சாமி இருந்துட்டு, நீ கொடுத்துதான் கடவுள் வாழ்வாரு அப்படின்னு இல்லை, எல்லாமே அவனுடையதுதான், ஆனா உன்னோட ஆத்ம திருப்திக்காக தங்கத்தினால தேர் செஞ்சுவே அப்படின்னு சொன்னாங்களாம். உடனே முருகேசனும் தங்கத்தினால தேர் செஞ்சு காணிக்கையா தந்த அந்த தங்க தேர் தான் இன்னைக்கு வரைக்கும் பழனி மலையில பவனி வருது.